எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து என்ன லஞ்சு செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேனாக்கா, இன்னைக்கெல்லாம் களி கிண்டல, இன்னைக்கு சாதம் தான் வடிக்கிறேன். கூட வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. நான் நேற்றே சொன்னேன் இல்லைங்களா, அதனால கத்திரிக்காய் நிறைய காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால இன்னைக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதை எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத சும்மா ஒரு ஓரலாக காட்டிடுறேன் உங்களுக்கு. ஏன்னா எங்கள் மாமியார் இது செய்வாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர் நெ நிலக்கடலை அது இது நிறைய போட்டு செய்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் எப்படி இருக்குதோ என்னவோ தெரியல. ஆனால் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது அது போகிறதுக்கு முன்னாடி இந்த சாரீ ஒன்று எடுத்தேன். இது வந்து காந்தா ஒர்க்கு. இந்த ஒர்க்கு இந்த சாரியில் இருக்கிறது ரொம்ப நாள் ஆச்சு. நான் வந்து இந்த எம்ப்ராய்டரி ஒர்க்லாம் செஞ்சு இந்த ட்ரிப்பு இந்த ப்ளவுஸுக்கு செய்யலான்ட்டு இருக்கேன். இப்போ இதில் கையில் மட்டும் இருக்குது. இதில் நான் ஏதாவது ஒரு டிசைன் கைக்கும் கழுத்துக்கும் நான் போட்டுட்டு போடும்போதும் காட்டுறேன் நான் நிச்சயமாக போட்டுட்டு உங்ககிட்ட காட்டுறேன். ஓகேங்களா? இந்த இந்த சாரீக்கு இதில் இருக்கிறதுனால இதில் போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. அதனால் போடுறதுக்கு முன்னே இந்த ப்ளவுஸை பார்த்துக்குங்க எப்படி இருக்குதுன்னு. ப்ளைனாக தான் இருக்குது. நான் போட்டுட்டு காட்டுறேன், அது எப்போ அப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஓகே, இப்போ வந்து போய் கத்திரிக்காய் குழம்பு போய் வச்சுட்டு வந்துடலாம். இன்றைக்கி வந்து எங்கள் விகாஸ் தம்பி ஸ்கூலுக்கு போகலை. ஏன் போகலை அப்படிங்கிறத இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. கொண்டா. அவன் வந்து காலை காட்ட மாட்டேங்கிறான். இங்கே பார்த்தீங்களா, காலில் எப்படி கொப்பளம் போட்டிருக்குதுன்னு. விரல்ல இந்த விரல்லையும் கொப்பளம் போட்டுருச்சு, இந்த விரல்லையும் கொப்பளம் போட்டுருச்சு. இது ரெண்டு இந்த ரெண்டு வீர செயலும் எப்படி வந்துச்சு அப்படின்னாக்கா, சொல்டா தம்பி.
நான்
ரன்னிங் ரேஸ் போயிருக்காருங்க ஸ்கூலில். அதில் ஃபஸ்ட்டு வரணுங்கிறதுக்காக காலில் ஷூ போடாமல் வெறுங்காலில் ஓடி இருக்கிறாரு அந்த கிரவுண்டில். அந்த வெறுங்காலில் ஓடணும் தான் அந்த வெயிலுக்கும் அந்த சூட்டுக்கும் கால் கொப்பளம் போட்டுருச்சு அப்படியே. அதனால் தயவு செஞ்சு வெயிலில் எங்கேயுமே குழந்தைங்கள அனுப்பாதீங்க. ஒன்று அதான் சொல்கிறேன் நான்.
நான் கடைசி வரைக்கும் ஃபர்ஸ்ட்டாக தான் வந்தேன்.
ஆ
கடைசிக்கு மேலே ரத்தம் காலில் ஊற்ற ஆரம்பிச்சதுனால பொறுமையாக நடந்து போயிட்டனால தான் செகண்ட் வந்தேன்.
ஆ கொத்தியா காலில் கொ கொப்பளம் போட்டு ரத்தம் வெடித்து அதை வெடித்து ரத்தம் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் பொறுமையாக போய் செகண்ட் ப்ரைஸ் வாங்கினானா. இதில் வர இது இன்னைக்கு லீவே போட்டாச்சு ஐயா, அதுக்காக நடக்க முடியல என்னால், வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எனக்கு எனக்காக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறான். உட்காந்த இடத்துலயே வீடியோ எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிதானே தம்பி?
நான் சொல்லவே நான் சொல்ல
நீ சொல்லவே இல்லையா? டே, அப்படித்தான் நான் சொல்கிறேன்.
அப்படிதான். ஆமாம், அப்படிதாங்க.
ஆ அப்படித்தானே?
ஆமாங்க, அப்படிதான்.
அப்படிதான். சும்மாவே உட்காந்துக்கலான் இருக்கிறியா? வா, எனக்கு வீடியோ எடுத்து தருவா. சரி, இப்போ போய் குழம்பு வச்சிடலாம்.
எல்லாமும் இப்படிதாங்க. சொல்லலாம். ஆமாம், சொல்லலைன்னா சோறு கிடையாது. கம்முன்னு வாங்க.
ம் சரி வா. கத்திரிக்காய் குழம்புக்கு வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் போட்டுக்குங்க.
நம்ம எவ்வளோ தே குழம்பு வைக்கிறோமோ அவ்வளோ தகுந்தபடி தேங்காய், அதுக்கப்புறம் பொட்டுக்கல்ல முந்திரி போட்டிருக்கிறேன். முந்திரி வந்து ஆப்ஷனல் தான், நமக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லாட்டினா விட்டுறலாம். அதுக்கப்புறம் மிளகாத்தூள், எவ்வளோ நம்ம காரம் வேணுமோ அவ்வளோ மிளகாத்தூள். ரெண்டாவது கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள். போட வேண்டிய எல்லா பொருட்களுமே இதில் போட்டு அரைச்சிடணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறமேட்டு இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டு இதுலேயே போட்டுருங்க. அடுத்ததாக வந்து உப்பு, உப்பு கொஞ்சம் போட்டு, அப்போ தான் வந்து கத்திரிக்காய்க்குள்ளார அது அது வந்து ஏறு உப்பு. கசகசா சோம்பு, பட்டை லவங்கம் போடாதீங்க, கசகசா சோம்பு அவ்வளோதான். இதை மட்டும் நம்ம இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல இதை இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன், அவ்வளோதான். அவ்வளோதான், தேங்காயெல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ கத்திரிக்காயை வந்து அரிய ஆரம்பிச்சிட்டேன். இது எண்ணெய் கத்திரிக்காய்ங்கிறதுனால நம்ம நாலா மூணா அப்படி அப்படி நீட்டு நீட்டு வாக்கில் கட் பண்ணமாக்கா போதும். அந்த வெங்கேரி கத்திரி பாருங்க எவ்வளோ காய்ச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இதை வந்து கடைக்கு தான் கொடுத்துட்டு போகிறேன். ஒரு ரெண்டு கிலோ இருந்தாலும் கொடுத்துட்டு சின்ன வெங்காயம் இல்லாட்டினா பெரிய வெங்காயம் எது நம்ம வீட்டுக்கு தேவையோ அதை வாங்கிட்டு வந்துடலாம். இப்பெல்லாம் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன். கீரைங்க, முருங்கைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கிறத கடைக்கு கொடுத்துட்டு என்கிட்ட என்ன இல்லையோ, என்கிட்ட மெயினாக வெங்காயம் தான் இல்லாமல் இருக்குது, பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம், அதை இதை கொடுத்துட்டு அது வாங்கிட்டு வந்துடுறேன். அதனால இன்னைக்கு இந்த வெங்கேரி கத்திரியை கொடுத்துடலான்னு இந்த கத்திரி வந்து கத்திரிக்காய் தொக்கு செஞ்சிடலான்ட்டு இருக்கிறேன். இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சிடலாம். இந்த கத்திரிக்காயில எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு காட்டுறேன் நான். நம்ம மயில் கழுத்து சொரக்காய் பாருங்க, இப்போதான் காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. நிறைய காய்ச்சதுக்கு அப்புறம் நான் செடியில கொண்டு போய் காட்டுறேன். கத்திரிக்காய் எல்லாத்தையுமே இப்படி கட் பண்ணிட்டேன். இது அரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த அந்த அரிஞ்ச கத்திரிக்காய்க்குள்ளார நம்ம அரைச்சோம் இல்லையா தேங்காய் விழுது, தேங்காய் மிளகாத்தூள் கொத்தமல்லி தூள்லாம் போட்டு அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலாவை இந்த கத்திரிக்காய்க்குள்ளார சொருகிடணும்.
ம்.
என்ன டேய் உனக்கு தான் கற்றுக் கொடுக்குறேன், பார்த்துக்கோ.
ம். தெரியுது தெரியுது.
தெரியுது தெரியுதா? ஆ, இது மாதிரி எல்லாத்தையுமே சொருகிட்டு காட்டலாம். சொருகி வச்சு நம்ம செஞ்சோமா நல்லாயிருக்கும். இது மாதிரி வந்து எல்லா கத்திரிக்காயிலையும் சொருகிடுறேன்.
இத்தனை கத்திரிக்காய்க்கு இவ்வளோ இதா?
எல்லா கத்திரிக்காயிலையும் அந்த மசாலாவை சொருகியாச்சு. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றிருக்கிறேன். இதில் வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டாச்சு. அது நல்லா கருகிறதுக்குள்ளார நம்ம வெங்காயம் கருவேப்பிலை. என் பையன் தூரமாக ஒழுகிட்டான். வேண்டாம், வெங்காயம் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். அப்படியே நம்ம ஏற்கனவே இஞ்சி பூண்டு அதில் கொஞ்சம் போட்டு அரைச்சிருக்கிறோம். அதனால இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க. நம்ம தக்காளி போட்டு வதக்கணுமாக்கா அந்த இஞ்சி பூண்டு வாசமும் போயிடும், நமக்கு அந்த பச்சை வாசம் அடிக்காது. ஏன்னா இவ்வளோ எண்ணெய் இருக்குது இல்லை, அதனால ஒன்றும் அதெல்லாம் பச்சை வாசம் வராது. இப்போ நம்ம கட் தக்காளி ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சிருக்கிறேன். கட் பண்ணியும் சேர்த்திக்கலாம், அரைச்சியும் சேர்த்திக்கலாம். நாட்டு தக்காளி இருந்தால் அப்படியே கட் பண்ணி போட்டுடலாம். இது வந்து கடையில் வாங்கின தக்காளிங்கிறதுனால தான் அரைச்சிருக்கிறேன் நான். இப்போ இதை சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். அவ்வளோதாங்க. நல்லா பாருங்க வதங்கிருச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் கொட்டிடலாம். நீங்கள் வேறு எதுவுமே போட தேவையில்லை, ஏன்னா எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இப்போ கத்திரிக்காயை இதுலேயே கொஞ்ச நேரம் நல்லா வதங்க விடலாம். எண்ணெயிலேயே ஒரு மூடி போட்டு வச்சு கூட நல்லா வதங்கட்டும். ஏன்னா கொஞ்ச நேரம் எண்ணெயில் வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இந்த மிச்சம் இருக்கிற தேங்காய் இருக்கு இல்லைங்களா, இதை தண்ணியில் கலந்து இதில் ஊற்றணும். அதனால இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும் அப்படியே இதுலேயே.
மாத்திரை வாங்கிட்டு வந்தியா? சியர்ஸ்.
பாரு, ஜூஸ் வாங்கிட்டு வாங்க ஜில்லுன்னு சொன்னாக்கா அப்பனும் மகனும் எதை வாங்கிட்டு வந்து குடிக்கிறாங்க பாருங்க. அது என்ன மிராண்டா வாங்க? ஆ ஆ நீ என்னடா குடிக்கிற?
ஆமாம்,
மறைச்சி வச்சு குடிக்கிறான் பாரு அவன்.
பெப்சி,
ஆ ஒரே ஒரு குதிரை மூட்டை ஒன்று வந்துருக்குது.
போயிட்டு வந்தா.
ஆ அதான் து குதிரை மூட்டை ஒன்று வந்துருக்குது.
தர்பூசணி,
நொங்கு வாங்கிட்டு வந்துக்கிறாங்க.
குதிரமா
நொங்கு நம்ம ஊரில் முன்னாடியே நல்லா அப்படியே சீவி கையில் கொடுப்பாங்க, அது மாதிரி வாங்கி கொடுங்க.
ம்
ஆ அது சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
அதை வெட்டிட்டு வந்து கொடுக்க சொல்லிக்கிறேன் அப்படியே.
ஆ வெட்டிட்டு வந்தா சரி.
ம்
அது நம்ம ஊரில் நிறைய கிடைக்கும். அது எப்படி இருக்குது, எப்படி வெட்டி குடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஓகே, ரெண்டு பேர் மட்டும் குடிக்கிறாங்க, எனக்கு எதுவுமே வாங்கிட்டு வரல.
இந்தா, அப்படியே சொல்லிட்டேன்னா உசுரே உனக்கு தான்.
ஐயோ ஐயோ, உடனே சொன்ன வாய் முகூர்த்தம் ரெண்டு பேரும் நீட்டுறீங்களே.
இந்தா குடி.
வேணாம் வேணாம் குடிங்க, எனக்கு தொண்டை வலி எடுத்துக்கோ.
ஏன் தெரியுமா அவ்வளோ தைரியமாக கொடுத்தோம்,
ஆ
குடிக்க
குடிக்க மாட்டேங்கிறான்.
அட பாவிங்களா. பையன் வீட்டில் இருக்கிறான்னு சொல்லி பையனுக்கு சிக்கன் எடுத்து வந்துருக்கிறாரு. இப்போ பெப்பர் சிக்கன் செய்ய போறாராம். சரி, எதையோ செஞ்சு கொடுக்கட்டும். எந்த அளவுக்கு நல்லாவே வெ வெந்து போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். நான் இன்னும் தண்ணியே ஊற்றலை. இப்போ மீதி இருக்கிற அந்த தேங்காயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். தேங்காய் எச்சா இருந்தால் ஊற்றாதீங்க, ரொம்ப மத மதன்னு இருக்கும். கரெக்டாக மட்டும் ஊற்றுங்க. இப்போ இதை மட்டும் நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். சரியா? இப்போ இந்த தண்ணி சுண்டி வந்துச்சுன்னா போதும். இப்போ வந்து நீங்கள் காரம் பார்த்துக்கலாம். உப்பு காரம் நம்ம எல்லாத்தையும் இப்போ பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அதுக்கு தகுந்தபடி போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே போட்டு தானே அரைச்சிருக்கிறோம், அதனால் நமக்கு தெரியாது. ஆனால் அந்த கத்திரிக்காய்க்குள்ளெல்லாம் உப்பு இருக்கும், நம்ம உப்பு போட்டு தானே அரைச்சோம், அதுதானே சொருகி இருக்கிறோம். அதனால் மற்றபடி வந்து காரம் உப்பு மட்டும் பார்த்துட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். முன்ன இருந்த அளவுக்கு நல்லா அப்படியே எண்ணெய் மேலே மிதந்து வரணும். அப்போதான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக இருக்கும். சரிங்களா? ஓகே,
அது வர வரைக்கும் சிம்லேயே வேக வைக்கணும்.
சிம்லேயே வேக வைக்கணும். எச்சா வேக வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும்.
ம்.
எப்படி விகாஸ் இதெல்லாம் கூட சொல்கிறான் பாருங்களேன். பெப்பர் சிக்கன் வந்துருச்சு இல்லை, அதனால சொல்லுவான். ஆ ஓகே, வேகட்டும். வா வெங்காயம் உரிக்கலாம்.
ஏங்க நீங்க ஒண்டி மட்டும் திங்கிறதுக்கு அதை வேணாம் நீங்க? ஆ?
பந்திக்கு முந்தி
ஆஹா, இதுக்கு இது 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 வந்து பந்தியா?
நீ எடுத்து சாப்பிட வேண்டியது தானே. நானா சாப்பிட வேணாம்னு சொன்னேன்.
ஆ,
ம்.
நம்ம கத்திரிக்காய் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Wow, super. எப்படிங்க இது மாதிரி எண்ணெய் மட்டும் இப்படி மேலாப்பில் பாருங்க எல்லாம் தெரியுது.
ம்.
இது மாதிரி வந்துருச்சுனாலே குழம்பு வந்து சூப்பராக இருக்குதுன்னு அர்த்தம். அவ்வளோதான். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிருந்து அதுக்கப்புறம் எடுத்துக்கலான்னு இருக்கிறேன். தேவைப்படுறீங்க இந்த ஸ்டேஜ்லேயே கூட எடுத்துக்கலாம். இதே போதும். ஏங்க அப்போ தான் குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் குழம்போட.
ம்.
இல்லை இன்னும் ட்ரையாக வேணும்னாலும் நம்ம ட்ரையாக வச்சுக்கலாம். ஆனால் நான்ஸ்டிக்கில் வச்சா இந்த மாதிரி எந்த ஒரு ஒட்டாமல் வரும். ஆனால் அதுக்காக வேண்டி நம்ம நான்ஸ்டிக்லாம் யூஸ் பண்ண வேணாம், நம்ம சில்வர்லேயே வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லை இரும்பு வானலில் வச்சா நல்லாயிருக்கும், ஒட்டாமல் வரும்.
சட்டியில் வைக்கணும்.
இது மாதிரி அப்படிங்க. அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு நான் எடுத்துடுறேன். நான் இந்த பக்கத்தில் வந்து மகனுக்காக வந்து பெப்பர் சிக்கன் செஞ்சிட்ருக்கிறாரு. ஏன்னா நான் அடிபட்டு கால் வலிக்குதுல்ல, எனக்கு ரத்தம்லாம் நிறையா போயிடுச்சு, அதனால் சிக்கன் வாங்கி செஞ்சு கொடுங்கன்னா. அதனால் மகனுக்கு
இது இத்தனோண்டு புண்ணானதுலையா? அவனும் சொல்கிறான், அதையும் சொல்கிற பாரு.
அப்படிதாங்க சொன்னான். சிக்கன் சிக்கன் எடுத்துக்கொடு எனக்கு, இல்லைன்னா கறி எடுத்துட்டு வந்து ச சமைச்சு போடு, நான் ரெஸ்ட்டில் இருக்கிறேன் அப்படிங்கிறானே. அதனால எடுத்துகிட்டு வந்துக்கிறாரு பாருங்க, அதுதான் செஞ்சிட்டு இருக்கிறாரு. அன்னைக்கு செஞ்சது நல்லா இருந்துச்சான், அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, எனக்கு அதே மாதிரி வேணும்னா. அதனால எங்கள் அப்பாவே அதை செய்கிறாரு. சரி செய்யட்டும். அவ்வளோதாங்க, என் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பர். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இப் இப்படியே இதோட வானலோடய கொஞ்சம் வச்சிட போகிறேன். அப்போ தான் அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு பாத்திரத்தில் மாற்றினமாக்கா அது வந்து குழம்பு கொஞ்சம் நல்லாவே இருக்காது. அப்படி தானுங்க?
ம்.
அப்படி தான் நான் அப்படி தான் பண்ணுவேன். வானலோடய கொஞ்சம் வச்சுருவேன். இப்போ எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம். சூப்பர். என்ன கத்திரிக்காய் குழம்பு உண்மையாலுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களுமே ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா?
எல்லாரும் இந்த கிச்சனுக்கு ஏன் வந்துட்டீங்க, இந்த கிச்சனுக்கு ஏன் வந்துட்டீங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கிறாங்களே, அதுக்கு ஒரு பதிலை சொல்கிறது சுமதிமா.
ஆமாங்க, சொல்லுங்க. அதாங்க நினைச்சுக்கிட்டே இந்த ஞாபகப்படுத்திட்டீங்க. ஞாபகம் வராதனால தான் சொல்லாம விட்டுட்டேன் நானு. இந்த வருஷம் தான் வெயில் பயங்கரமா கொளுத்துது இல்லைங்களா? அது தகரம் தானே அங்க இருக்கிறது. உள்ள சமைச்சிட்டா அப்படியே உடனே நனைஞ்சு போற அளவுக்கு ஈரம் ஆயிருது, அவ்வளோ ஹீட்டா இருக்குது. அதுக்காக வேண்டிதான் இங்க வந்துட்டேன். இந்த காஷ்மீரில், ஜம்மு காஷ்மீரில் கொஞ்ச நாள் வந்து ஜம்முல இருப்பாங்க, கொஞ்ச நாள் வந்து காஷ்மீரில் இருப்பாங்களாம்.
ஜம்முல இருப்போம்.
அது மாதிரி வந்து கொஞ்ச நாள் இங்கே இருக்கலாம், கொஞ்ச நாள் அந்த கிச்சனில் இருக்கலாம். எப்படிங்க, குளிர்காலம் வந்துட்டு அந்த கிச்சனுக்கு போயிடலாம், வெயில் காலம் வந்துட்டு இந்த கிச்சனுக்கு வந்துடலாம். வேற எந்த காரணமும் கிடையாது. ஷீட்டு தகர ஷீட்டுங்கிறதுனால ரொம்ப வெயிலாக இருக்குது. சமைக்கிச்சு வர்றதுக்குள்ள அப்படியே உடம்புல இருக்கிற துணி அத்தனையும் நனைஞ்சு போயிருதுங்க. அதுதான் காரணம். ஓகேவா? சரி, இப்போ இந்த சந்தேகம்லாம் கிளியர் ஆயிடுச்சா? சரி வாங்க சாப்பிடலாம். தம்பி வந்து சாதம்லாம் வேண்டாம், எனக்கு சிக்கனே போதும் அப்படின்ட்டான். அதனால சிக்கன் மட்டும் கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டுக்கிறான், அப்புறமேட்டு சாப்பிட்டுக்கிறானா. இப்போ நாங்கள் வந்து புடலங்காய் கூட்டு செஞ்சுருக்குறோம் மதியத்துக்கு. அதுக்கு ச அதுக்கு வந்து மெயின் டிஷ் வந்து கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. அவ்வளோதாங்க இன்றைக்கி எங்களோட லஞ்சு. புடலங்காய் நம்ம செடியில் காய்ச்சிச்சிங்களா, அதனால் அதை கூட்டு பண்ணிட்டேன். போதுங்க
உனக்கு இல்லை, எனக்கு.
உங்களுக்கா? ஓகே. சாயந்தரம் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ஒன்று செய்ய போகிறேன். அது என்ன ஸ்வீட்டு அப்படின்னாக்கா, இன்றைக்கி வந்து எள்ளுருண்டை தாங்க செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கோம். எள்ளு வந்து வறுத்து எடுத்து வச்சாச்சு. உங்களுக்கே தெரியும் எள்ளை தீட்டி சுத்தப்படுத்தி எடுத்துட்டோம் அப்படின்னு. அதுக்கப்புறமேட்டு சுத்தப்படுத்தின எள்ளை வந்து இது மாதிரி வறுத்துட்டோம். இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் போட்டிருக்கேன் எள்ளு. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் நிலக்கடலை, அதையும் வந்து ஓவனில் வச்சு வறுத்து எடுத்துட்டேன். நார்மலாக நம்ம வந்து இதுலேயுமே வானல்லையே வறுத்துக்கலாம். அப்புறம் இதுக்கு அடை சுட்டு நம்ம செய்யலாம் அப்படின்ட்டு ஆரி மாவுக்குங்களே கேழ்வரகு அந்த மாவில் ஒரு மூணு அடை சுட்டுருக்குறோம் நாங்கள். ரொட்டி கொஞ்சோண்டு உப்பு போட்டு ரொட்டி சுட்டுற வேண்டியது தான். இப்போ சூடாக இருக்கும் போதே மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து போடுற இனிப்பு வந்து பனவெல்லம், பனவெல்லம் ஒரு உருண்டை, அதுக்கப்புறம் வெல்லம், குண்டு வெல்லம் ஒரு உருண்டை. இது ரெண்டும் தான் இப்போ வந்து போட்டு இது கூட போட்டு பிடிக்க போகிறேன். அது எப்படி இன்றைக்கி எள்ளு உருண்டை பிடிக்கிறேன் அப்படிங்கிறத பார்ப்பீங்களா நீங்களும். இது வந்து வீட்டில் வந்து நாமளே செஞ்சுக்கிறதுக்காக வேண்டி தான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ எங்களாட்டம் வந்து கிராமத்தில் இருக்கிறவங்க உரலில் போட்டு குத்தி எல்லாம் செய்வாங்க, அது உங்களுக்கு கஷ்டம் உங்களுக்கு. அதனால் வீட்டில் எப்படி ஈஸியாக செஞ்சுக்கலாம்ல அந்த அடை தோசை சுட்டு, அதுக்கு தான் இந்த மாதிரி. இப்போ இந்த சுட்ட அடைங்களை வந்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். அடையை பாருங்கள், எல்லாமே நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அடுத்ததாக நிலக்கடலை வறுத்து நம்ம வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை மேலே இருக்கிற தோலை வந்து எடுத்தாச்சு. தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம், இல்லாட்டினாலும் அப்படியே தோலோட கூட போட்டுக்கலாம். இப்போ இதையும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். எல்லாத்தையுமே அரைச்சி வெல்லத்தை போட்டு அப்படியே உருண்டை பிடிக்க வேண்டியதுதாங்க. இதெல்லாம் வீட்டில் செய்கிற ஸ்நாக்ஸு. இதை அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ அடுத்ததாக எள்ளு, நம்ம வறுத்து வச்சுருக்கிற எள்ளையும் நம்ம இதே மாதிரி அரைச்சிக்கலாம். பாருங்கள், நிலக்கடலையே நல்லா நைஸாகவே அரைச்சிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டேன். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சமாவது பருபருன்னு இருக்கட்டும். இப்போ இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம அரைச்சி வச்சது எல்லாத்தையுமே ஒன்றா கலந்துக்கலாம். நம்ம இது வந்து அடை, அதுக்கப்புறம் நிலக்கடலை, அரைச்ச நிலக்கடலை, அதுக்கப்புறம் எள்ளு, இது எல்லாத்தையும் முதல்ல ஒன்றா கலந்துக்கலாம். நல்லா அடையோடு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கையிலேயே பிணைஞ்சு விட்ருங்க அப்படியே. ஆனால் அடை போட்டு நம்ம எள்ளு உருண்டை சா பிணைஞ்சு சாப்பிட்டோமாவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறுமனே எள்ளை வந்து நம்ம நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்றத விட இந்த மாதிரி அடை கலந்து நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும், ராகி மாவு கலந்து. இப்போ இந்த மாதிரி கலந்துருக்குறோம் இல்லையா, இது வந்து கொஞ்சம் மிக்சியில் போட்டுக்கலாம். அது கூட வந்து நம்ம உடச்சி வச்சுருக்கிற இந்த நுணுக்கி வச்சுருக்கிற நாட்டு சர்க்கரையை போட்டுக்கலாம். இப்போ இதை மட்டும் நம்ம மிக்சியில் இப்போ அரைச்சிக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து நம்ம உருண்டை பிடிச்சமா தீர்ந்தது. இதே மாதிரியே இப்போ இந்த நம்ம கலக்கி வச்சுருக்கிற இந்த எள்ளுங்களை வந்து அது வெல்லத்தோடு போட்டு போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நான் அரைச்சிட்டு காட்டுறேன் நான். அவ்வளோதாங்க, எல்லாமே அரைச்சிட்டோம் நாங்கள். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்துட்டு இதுக்கு மேலே நம்ம உருண்டை பிடிச்சி வைக்க வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு நாள் நம்ம உருண்டை பிடிச்சி வைக்கும் போது கொஞ்சம் இலக்கமாக இருக்கும். அப்புறம் அடுத்த நாள்லாம் வந்து கொஞ்சம் நல்லா டைட்டாகிக்கும். அதனால் ரொம்ப இலக்கமாக இருக்குது இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். ஆனால் இது மாதிரி செஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம வெல்லம் வந்து எல்லாமே போடலை, கொஞ்சம் பாருங்கள் நான் வெல்லத்தை வச்சுட்டேன். ஏன்னா அந்த ஒவ்வொரு பேக்கெட்டுக்கும் ஒவ்வொரு மிக்சிக்கு ஜாரில் போடும்போது கொஞ்சம் கொஞ்சம் தான் வெல்லம் போட்டோம். அதுக்கு தக்கன போட்டுக்கிட்டேன், மீதி வெல்லத்தை வச்சாச்சு. இப்போ பாருங்க, உருண்டை பிடிக்க ஆரம்பித்தாச்சு. பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் இதில் ஒரு உருண்டை சாப்பிட்டாவே போதும் பிள்ளைங்களுக்கு. நல்லா ஹெல்த்தான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். எல்லா உருண்டையும் பிடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க, உருண்டைகள் எல்லாம் பிடிச்சாச்சு. இத்தனை உருண்டைகள் வந்திருக்குது. இதுவே போதும் எங்களுக்கும் நிர்மலாவுக்கு மட்டும்தானே. ஆளுக்கு பத்து உருண்டை இருந்தால் கூட போதும். தேவைன்னா மறுபடியும் கூட பிடிச்சிக்கலாம். இதே மாதிரியே நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள்.
உண்மையாலுமே எள்ளுருண்டை சூப்பராக இருக்குதுங்க. அவ்வளோதான், இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் காக்கை கூடத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.